ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதி ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றிய அலுவலகத்தில் திமுக இளைஞரணி சார்பில் பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் வடிவேல் கலந்து வருகை. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதி ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றிய அலுவலகத்தில் இன்று காலை 11 மணி அளவில் திமுக இளைஞரணி சார்பில் பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் சதீஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் வடிவேல், பொதுக்குழு உறுப்பினர் சத்யநாராயணன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் செந்தில்குமார் கலந்து கொண்டு ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றிய பாக முகவர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகள் மற்றும் இளைஞர் அணியில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்க படிவம் வழங்கினார்கள். உடன் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர்கள் இந்திரவர்மன், ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் புகழேந்தி, ஒன்றிய துணைச் செயலாளர் சிகாமணி, ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் சிலம்பரசன், பிரபாகரன், கிருஷ்ணமூர்த்தி, சக்தி பாண்டியன், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் நந்தகுமார் மற்றும் பாக முகவர்கள், கழக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அருமை சகோதரர் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஏ கே இந்திரவர்மன் அவர்கள் உரையாற்றுவார்.
செயல்படும் என்று மீண்டும் ஒரு முறை நாங்கள் உத்தரவாதம் அளிக்கிறோம். அதற்காக நாங்கள் அயராது உழைத்து நீங்கள் என்ன வேலை செய்வீங்கன்னு சொல்றீங்களோ அதை நாங்கள் கண்டிப்பாக செஞ்சு இளைஞரணி சார்பாக அது சிறப்பாக நாங்கள் செஞ்சு முடிப்போம் என்று நாங்கள் உத்தரவாதம் அளிக்கிறோம். மற்றும் இந்த சிறப்பு கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து நிர்வாகிகளும் மீண்டும் ஒரு முறை நன்றி கலந்த வார்த்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நல்ல வாய்ப்பு
இந்திரவர்மன் பிஏபிஎல் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் அவர்களே, இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும், நமக்கு தலைமுறை ஆற்றி வந்திருக்கும் நம்முடைய திருப்பத்தூர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அண்ணன் வடிவேலண்ணன் அவர்களே மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் சத்யநாராயணன் அவர்களே, மாவட்ட துணை இளைஞரணி அமைப்பாளர் செந்தில்குமார் வடிவேல் அண்ணன் உங்களுக்கு விரிவாக சொல்லுவாங்க. அதே போல் பாகமுகவரோட நீங்க இணைந்து செயல்படணும். அப்பதான் வந்து அது சரியான செயல்பாடாக நமக்கு இருக்கும். நாம ஒரு பக்கம், இளைஞர் ஒரு பக்கம், பாக முகவர் ஒரு பக்கம், பிஎல்ன்றீங்க இல்லையா, அவங்க ஒரு பக்கம் தனித்தனியா போறத விட ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து பண்ண சிறப்பா இருக்குன்றது தான் இப்போ இந்த கூட்டமே நம்ம ஏற்பாடு பண்ணிக்கிறது. அந்த வகையில பாத்தீங்கன்னா
போது இந்த பட்டியலை வந்து அப்போ கேட்டாங்க. அன்னைக்கு சூழ்நிலை மாநாட்டுக்காக கேட்குறாங்கன்ற அவசரத்தின் அடிப்படையில் அங்கே இருக்க மூத்த முன்னோடிகளை வச்சு நம்ம எல்லாம் இதெல்லாம் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டோம். ஆனால் இந்த 66 நபர்களையும் கடந்த 10 மாதமாக இது என்ன பணிகள்ன்றது நமக்கும் அதனால பையன் கொஞ்சம் வேகமாக போகிற இதான. ஆனால் இதெல்லாம் ஒரு இயக்கத்துல இருக்கும், இல்லாமலாம் போகாது. அதையும் நம்ம அனுசரிச்சு தான் நம்ம பணியை செய்யணும், சுணக்கம் இல்லாமல் செய்யணும். அது நம்முடைய மூத்த முன்னோடிகள் மனம் கோடுகின்ற வகையில் நம்மலாம் செயல்படாம இயக்கத்துக்கு பணி செய்யணும். என்ன சொல்ல
அவர்களுக்கும் திரு CS Senthilkumar மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் அவர்களுக்கும், ஒன்றிய துணை செயலாளர் ஆர் சிகாமணி அவர்களுக்கும், முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் முத்து அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதை பார்த்து படிக்கணுமா வாத்தியார?